எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, சூப்பராக இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம், நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இட்லியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நானே நிறைய செஞ்சுருக்கேன். அதோட லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதெல்லாம் பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இன்றைக்கி இன்னொரு அருமையான idli recipe தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது ஜவ்வரிசி இட்லி. இங்கே பாருங்க, இந்த ஜவ்வரிசி பாருங்கள், நல்லா குட்டி குட்டியாக இருக்குது. இந்த நைலான் ஜவ்வரிசி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இது யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி idli செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் அரை கப் அளவுக்கு, இது வந்து 125 ml cup measurement, இந்த கப் அளவுக்கு நான் நைலான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது ரொம்ப ஃபைனாக இருக்கும் பாருங்கள், நார்மல் விட குட்டியாக இருக்கும். இப்போ மார்க்கெட்லலாம் அந்த ஈஸியாக கிடைக்கிது, இது வாங்கிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம இதை ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் ஆகுது மினிமமாக சோக் ஆகணும். இந்த ஜவ்வரிசி பார்க்க தான் குட்டி குட்டியாக இருக்குது. ஸோ சீக்கிரமாக வந்து ஊறிடும்னு நினைக்காதீங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் ஆகிடும் மினிமம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நான் காலையில் உங்களுக்கு idli செய்யணுன்னா நைட்டே ஊற வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஈவினிங் டிஃபனுக்கு நீங்கள் idli செய்கிறீங்கன்னா காலையிலே அதை ஊற வச்சுருங்க. அடுத்து நம்ம ரவையை தாளிச்சிக்க போகிறோம். ஸோ இதுக்கு ஒரு நல்ல ஒயிட் பேன் எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், இது ஃபஸ்ட்டு போடுறேன். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் இதில் கொஞ்சம் பொடியாக நறுக்கின முந்திரி பருப்பு இதை சேர்க்க போகிறேன். ஸோ முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான். சப்போஸ் உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். இது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும்னு நான் போடுறேன். ஸோ முந்திரி கொஞ்சம் லைட்டாக வறுப்பட்டுட்டோம். இப்போது இதில் நான் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் அது சேர்க்குறேன். அடுத்து ஒரு துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கிறது அது சேர்க்குறேன். அடுத்து ஒரு பச்சை மிளகா அதுவும் பொடியாக நறுக்கி சேர்க்கணும். இதோட ஒரு பீஸ் தேங்காய் இதுவும் நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்குறேன். அடுத்து கருவேப்பிலை இதையும் நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்கணும். ஃபஸ்ட் நம்ம இதெல்லாம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை குறைச்சி இதெல்லாம் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சிரும்.
ஸோ ஜஸ்ட்டு ஒரு லைட்டாக ஒரு 2 வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம இதில் வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். இதில் வந்து நான் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி இதை சேர்க்க போகிறேன். ஸோ வெங்காயம் வந்து பெருசு பெருசாக நறுக்காதீங்க, நல்லா ஃபைனாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ வெங்காயம் போட்ட பிறகு ஒரு 2-3 நிமிஷம் அப்படி லைட்டாக வதங்கினா போகிறோம். ரொம்ப ப்ரௌனாலாம் ஆக தேவையில்லை. ஸோ வெங்காயம் ஒரு அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நான் இதில் உப்பு ஆட் பண்ண போகிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் 1 கப் அளவுக்கு ரவை, அதாவது வெள்ளை ரவை பாருங்கள், கொஞ்சம் இந்த நைஸ் ரவை தான் எடுத்திருக்கேன், அதை சேர்க்க போகிறேன். ஒரு கப்புனா இந்த மெஷர்மெண்ட் 250 ml measurement, இந்த கப் அளவுக்கு நான் ரவை சேர்க்குறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரவையை நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுக்கணும். ஸோ போன வீடியோவில் நான் கேட்டிருந்தேன், உங்களுக்கு பிடிச்ச ரெசிபிஸ், அதாவது நான் செஞ்ச ரெசிபிஸ்லாம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் எழுதியிருந்தீங்க. ரொம்ப thanks. அதே மாதிரி இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச idli அது என்னன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். idli பிடிக்குமா, சுத்தமாக பிடிக்காதா, அதுவும் போடுங்க. எனக்கு idli ரொம்ப பிடிக்கும். idli தோசை ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து நிறைய idli வெரைட்டிஸ் செஞ்சுருக்கேன். இப்போ நான் ரெக்கலெக்ட் பண்ண போகிறேன். ரவா இட்லி, கோதுமை ரவா இட்லி, ஓட்ஸ் இட்லி, ராகி இட்லி, பச்சைப்பயிறு இட்லி, காஞ்சிபுரம் இட்லி, தட்டு இட்லி, வேறு ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கேனா கிட்டத்தட்ட. இப்போ வந்து ஜவ்வரிசி இட்லி. ஸோ இதுவும் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான idli இருந்தாலும் சொல்லுங்கள், நெக்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். கமெண்ட் செக்ஷனில் அது போட்டு எனக்கு சொல்லுங்கள். ரவை நல்லா ரோஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வந்து ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை வேறு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், ஜவ்வரிசி சூப்பராக ஊறி இருக்குது. ஆக்சுவலி இதை நான் வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். பாருங்கள், இப்போ நம்ம இந்த ஊற வச்ச ஜவ்வரிசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதோட சேர்த்து நான் கொத்தமல்லியும் ஆட் பண்ணுறேன். பாருங்கள், நல்ல பொடியாக நறுக்கியிருக்கேன், அதுவும் இப்போது இதில் சேர்க்க போகிறேன். இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது ஒரு நல்ல ஈவினிங் டிஃபன், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நீங்கள் அதை செய்யலாம். Very nice. உங்களுக்கு ஜவ்வரிசிலாம் ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக அதை நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு idli recipe. இப்போது இதில் நான் வந்து 1 கப் அளவுக்கு தயிர் ஊற்றுறேன். தயிர் நல்லா விஸ்க் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணுங்கள். அதாவது இந்த 250 ml cup measurement சொன்னேன் இல்லையா, அந்த கப் அளவுக்கு இதை ஊற்றுறேன். ஸோ தயிர் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
ஊற்றின உடனே இது சட்டுன்னு அப்சர்வ் ஆகிடும். இதோட நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்க்குறேன். ஜவ்வரிசி இட்லிக்கு மிக்ஸ்சர் நம்ம செஞ்சாச்சு. இது ஒரு 20 நிமிஷம் ஊற வைக்கணும். அதனால இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். பாருங்கள், 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மிக்ஸ்சர் வந்து நல்லா அந்த மாய்ஸ்சரெல்லாம் உறிஞ்சிருக்கு. ஸோ கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திருப்பி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ண போகிறேன். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க, நிறைய ஊற்ற வேண்டாம். நம்மளுக்கு idli ஊற்றுற கன்சிஸ்டன்சி வரணும். ஸோ idli ஊற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம idli ஊற்றிக்கலாம். நம்மளோட ஜவ்வரிசி இட்லி மிக்ஸ்சர் ரெடி. இப்போ நம்ம idli ஊற்ற ஆரம்பிக்கலாம். idli தட்டில் இப்போ நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். ஸோ idli தட்டில் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து துணி வச்சு ஊற்றுறதா இருந்தாலும் அது உங்கள் இஷ்டம். உங்கள் வீட்டில் என்ன idli தட்டு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் idli தட்டை ரெடி பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நான் எண்ணெய் தடவிட்டேன். இப்போ நம்ம மாவு ஊற்றிடலாம். ஸோ இந்த தட்டில் 7 idli வருது. அடுத்தது நம்ம ஸ்டீம் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இந்த இட்லியை ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். ஏன்னா ஜவ்வரிசி ரவை எல்லாம் இருக்கிறதுனால ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு இட்லியை எடுத்துடலாம். வாவ், பாருங்கள், சூப்பராக இருக்குது idli. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சுடு சுடாக இந்த ஜவ்வரிசி இட்லியில் இந்த தேங்காய் சட்னி போட்டு இப்போ எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். பிரமாதங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, சூப்பராக இருக்குது, அற்புதம். அந்த ஜவ்வரிசி இட்லி சூடாக சாப்பிடும்போது அப்படியே வாயில் கரைஞ்சிருச்சு. நான் வந்து கார தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணியிருந்தேன். பட் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சட்னி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட திருப்பி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.